நெடுந்தீவில் அமைந்துள்ள police நிலையத்தினை முற்றுகையிட்டு அப்பகுதி மக்கள் இன்று ஒரு பெரும் போராட்டத்தினையே நடத்தியுள்ளனர். இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றுள்ளது என்றால், நெடுந்தீவில் வைத்து அடித்து கொலை செய்யப்பட்ட அருள்ராஜ் என்கின்ற இளைஞனுக்கு நீதியை பெற்றுத்தர கோரியும், அந்த இளைஞரை கொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் கோரிய இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. இவ்வாறு அந்த கொலை செய்யப்பட்ட இளைஞருடைய சடலத்தினை ஏந்தியவாறு அங்கு பேரணியாக வந்திருந்த அப்பகுதி மக்கள் திடீரென police நிலையத்தினை முற்றுகையிட்டு இவ்வாறான ஒரு போராட்டத்தினை நடத்தி இருந்தது அங்கு பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறு அந்த முற்றுகை போராட்டத்தினை நடத்திய மக்களை சமரசம் செய்ய போலீசார் சில முயற்சிகளை அல்லது பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தனர். இருந்தபோதும் பொதுமக்கள் நேரடியாகவே போலீசார் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை அங்கு முன்வைத்திருந்தனர். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு போலீசாரினால் உரிய பதில்கள் வழங்க முடியாத நிலை அங்கு காணப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டவர்களில் மூன்று பேர் ஏற்கனவே தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருந்த போதும் போலீசார் அவர்களை கைது செய்வதற்கோ அல்லது தேடுவதற்கோ எந்த விதமான நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்ற பாரிய ஒரு குற்றச்சாட்டை போலீசாருக்கு நேரடியாகவே மக்கள் தெரிவித்திருந்தனர். மேலும் குற்றவாளிகளை கைது செய்ய இயலாத அந்த போலீசார் தங்களுக்கு தேவையில்லை என்றும் அந்த police நிலையத்தை மூடிவிட்டு நெடுந்தீவை விட்டு போலீசார் விலகிச் செல்லுமாறும் அந்த போராட்டக்காரர்கள் அங்கு வலியுறுத்தியிருந்தனர்.
காவல்துறையே தூங்காதே, விழித்துக்கொள், விழித்துக்கொள், காவல்துறையே விழித்துக்கொள், கைது செய், கைது செய், காவல்துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே.
காலமே நாலு மணில இருந்து நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். போயிருப்பாங்க. நீங்க
ரெண்டு பேர் நீங்க வாங்க, மிச்சாக்கள் நாங்க வாங்க. எத்தனை படியில இன்றைக்கு வந்தவங்க தேடுறதுக்கு யாரு வந்தது?
இவ்வாறு பலவிதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நடந்த இந்த முற்றுகை போராட்டம் தொடர்பான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ tamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நெடுந்தீவு பகுதியில் அருள்ராஜ் என்கின்ற இருபத்தி மூன்று வயது இளைஞன் நான்கு பேர் கொண்ட குழுவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேரும் தலைமறைவாக இருந்த நிலையில் நேற்று ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஏனைய மூன்று பேரும் தலைமறைவாக இருந்த நிலையில் அவர்களை தேடுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாகவும் அந்த கைது நடவடிக்கை தொடர்பான முழுமையான தகவல்கள் அடங்கிய வீடியோவை நாங்கள் நேற்றே தந்திருந்தோம். அதை பார்க்காதவர்கள் அங்கே சென்று பார்த்துக் கொள்ளலாம். இந்நிலையில் அந்த உயிரிழந்த இளைஞருடைய இறுதிக் கிரியைகள் இன்று நடைபெற்றிருந்தது. அதன்படி அவருடைய சடலம் தேவாலயத்தில் வைக்கப்பட்டு ஆராதனை நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருந்தன. அதன் பின்னர் அந்த இளைஞருடைய சடலத்தினை அடக்கம் செய்வதற்காக பொதுமக்கள் எடுத்து வீதியூடாக ஊர்வலமாக சென்றிருந்தனர். இந்த ஊர்வலத்தின் போதும் போலீசாருக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறும் குறிப்பாக சில பதாகைகளை ஏந்தியவாறும் பொதுமக்கள் போராட்டத்தினை நடத்தியவாறே அவருடைய இறுதி ஊர்வலத்தை நடத்தியிருந்தனர். குறிப்பாக இந்த ஊர்வலத்தின் போது போலீசாருக்கு எதிராக பல்வேறு விதமான கோஷங்களை பொதுமக்கள் எழுப்பியவாறு சென்றிருந்தனர். இவ்வாறு சென்ற பொதுமக்கள் திடீரென police நிலையத்துக்கு முன்னால் ஒன்று கூடி அந்த police நிலையத்தையே முற்றுகையிட்டு ஒரு போராட்டத்தினை நடத்தியிருந்தனர். இதன் போதும் police நிலையத்துக்கு முன்னால் அந்த உயிரிழந்த இளைஞருடைய சடலத்தை வைத்துக்கொண்டு பொதுமக்கள் பல்வேறு விதமான போலீசார் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் பல்வேறு விதமான கோஷங்களை எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். மக்களுடைய இந்த முற்றுகை போராட்டத்தினை அடுத்து police நிலையத்தின் கதவுகள் ஏற்கனவே மூடப்பட்டிருந்தன. இருப்பினும் போலீசார் வெளியில் வராமல் அந்த கதவுக்கு உள்ளேயே நின்றிருந்தனர். ஐந்து நிமிடங்களுக்கு மேல் அங்கு தொடர்ச்சியாக நின்று போராடிய மக்களை சமரசம் பட செய்வதற்காக போலீசார் வந்திருந்தனர். குறிப்பாக அந்த police நிலையத்திற்கான பொறுப்பதிகாரி மற்றும் tamil police உத்தியோகஸ்தர் ஒருவர் வந்து அந்த போராட்டம் நடத்திய மக்களுடன் சமரசம் பேசுவதற்கு முனைந்திருந்தனர். இருப்பினும் அந்த போலீசாருடைய சமரசத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்த பகுதி மக்கள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை நேரடியாகவே போலீசார் முன்னிலையில் தெரிவித்திருந்தனர். போலீசார் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு பின்னடிக்கின்றது என்றும் அதற்கு உகந்த நடவடிக்கைகளை போலீசார் இதுவரை முன்னெடுக்கவில்லை என்ற பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இருந்தபோதும் அதனை மறுதளித்திருந்த போலீசார் சில செயற்பாடுகளை தாங்கள் செய்துள்ளோம், ஒருவரை கைது செய்துள்ளோம், மற்றவர்களை தேடி வருகின்றோம் என்ற பதிலை அங்கு வழங்கியிருந்தனர். இருப்பினும் அதனையும் ஏற்றுக்கொள்ள மறுத்த அப்பகுதி மக்கள் அந்த தலைமறைவாக இருந்த மூன்று பேரையும் தேடுவதற்கு அல்லது கைது செய்வதற்கு போலீசாருக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பினையும் பொதுமக்களும் அங்குள்ள இளைஞர்களும் தருவதற்கு தயாராக இருந்த போதும் அவர்களை கைது செய்வதற்கோ அல்லது தேடுவதற்கோ போலீசார் எந்த விதமான முனைப்புகளையும் காட்டவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டினை அந்த போலீசார் கண்முன்னே நேரடியாகவே மக்கள் தெரிவித்திருந்தனர். இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மற்றும் அதற்கான பதில்களை போலீசார் வழங்க முடியாத நிலையில் அங்கு ஒரு பரஸ்பர வாக்குவாதங்களும் அங்கு இடம்பெற்றிருந்தன. மேலும் அந்த முற்றுகை போராட்டத்தின் போது உயிரிழந்த அந்த இளைஞருடைய உறவினர்கள் மற்றும் சகோதரிகள் வந்து போலீசாரிடம் கண்ணீர் மல்க பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். அதற்கும் போலீசார் உரிய முறையில் அங்கு பதிலளிக்கவில்லை. இவ்வாறாக அந்த நீண்ட நேரமாக அங்கு முற்றுகை போராட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை சமரசப்படுத்துவதற்கு போலீசார் எடுத்த அனைத்து நடவடிக்கைகளும் தோல்வியிலேயே முடிவடைந்திருந்தன. இதனை அடுத்து போலீசார் மீண்டும் உள்ளே சென்று கதவினை பூட்டிக் கொண்டிருந்தனர். மீண்டும் அங்கிருந்து தொடர்ச்சியான போராட்டங்கள் மற்றும் கோஷங்களை எழுப்பியவாறு அங்கு police நிலையம் முற்றுகையிடப்பட்டு இருந்தது.
நீண்ட நேரமாக அங்கு நடந்த அந்த முற்றுகை போராட்டம் இளைஞருடைய சடலத்தினை அடக்கம் செய்வதற்கான நேரம் நெருங்கிய நிலையில் நிறுத்தப்பட்டு அவருடைய சடலம் உரிய இடத்தில் கொண்டு சென்று அங்கு உரிய மரியாதைகளுடன் அல்லது இறுதி கிரிகைகளுக்கான சடங்குகளுடன் அவருடைய உடலம் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறு இன்று அந்த நெடுந்தீவில் நடந்த அந்த பரபரப்பான police நிலைய முற்றுகை போராட்டம் தொடர்பான முழுமையான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே, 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 காவல்துறையே தூங்காதே.
பிறகு கொஞ்சம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம், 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 கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம். நிலைநாட்டு, நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு, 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 நீதியை நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு. விழித்துக்கொள், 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 விழித்துக்கொள். காவல்துறையை விழித்துக்கொள், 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 காவல்துறையை விழித்துக்கொள். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளியை கைது செய். தூங்காதே, தூங்காதே, காவல்துறையே தூங்காதே, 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 காவல்துறையே தூங்காதே. போராடுவோம், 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 கைது செய்யும் வரை போராடுவோம், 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 கைது செய்யும் வரை போராடுவோம். விழித்துக்கொள், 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 விழித்துக்கொள். நிலைநாட்டு, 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 நிலைநாட்டு. விழித்துக்கொள், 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 விழித்துக்கொள். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே. போராடுவோம், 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 போராடுவோம். கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம். தூங்காதே, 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 தூங்காதே. நிலைநாட்டு, நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு, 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 நிலைநாட்டு. விழித்துக்கொள், விழித்து போராடுவோம், போராடுவோம்.
இந்த இந்த இதுக்குள்ள பிடிக்காது. அங்கால என்ன சீரியல் பிடிப்பீங்க?
கைது செய்யும் வரை போராடுவோம். கைது செய், கைது செய்.
எல்லாம் எல்லாம் இதுங்களா இருக்கு. இவங்களா இவங்க தான்
டேய் டேய் டேய்
அடிக்க வேண்டாம் முடிவு.
அதைத்தான் தீ அடிக்க சொல்லி அவங்களும் வராங்க. இன்னும் அஞ்சு பேர் வர்றாங்க இன்னைக்கு. ஓ, இப்ப அவங்க அவங்க அஞ்சு பேர் வராங்க. அதுல இன்னைக்கு காலம்பர நாலு மணில இருந்து நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். போயிருப்பாங்க. நீங்க இல்ல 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 போகல. இல்ல இல்ல இந்த எல்லையை விட்டு போகல, எங்கேயுமே போறதுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் முடிச்சுதான் இருக்குது. எல்லாத்துக்கும் நாங்க சொல்லி
ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு போறாங்க. ரெண்டு பேர் நீங்க வாங்க, மிச்சாக்கள் நாங்க வாங்க. எத்தனை படியில இன்றைக்கு வந்தவங்க தேடுறதுக்கு? யாரு வந்தது? யாரு வந்தது?
சார் எங்களுக்கு நூறு பேர் தேடி செக் செய்து போனோம். நாங்கள் எப்படி சொல்லித்தரேன்
கேளுங்க, கொஞ்சம் நான் சொல்றேன், நான் கேளுங்க.
මේ සිද්ධිය මේ සිද්ධිය වෙච්ච වෙලාවෙ ඉඳන් අපි ගිහිල්ලා ඒ කට්ටිය සහාය දුන්නා කියලා කියන්න.
இப்ப அந்த அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நாங்க உங்களோட தானே இருக்கிறோம். நாங்க உங்களோட தானே இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டு தானே இருக்கோம்.
ආ අපි ඔව් අපි ගිහිල්ලා අපි එතෙන්ට ගිහිල්ලා සාක්ෂි ලියලා බලලා ඊට පස්සේ සොකෝ කට්ටිය ගෙනල්ලා දාලා ඔටුවෙන්ගේ බෙන්ටින් ගෙනල්ලා දාලා ඊට පස්සේ මහේස්ත්‍රාත්තුමාත් ගෙනල්ලා මේ කට්ටිය කරන්න ඕන උදව් ඔක්කොම කළා කියලා කියන්නේ මුලින්ම.
நாங்க தேடி தேடி பார்க்குறோம் தானே நாங்களும். அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் குற்றப்புலனாய்வு துறையை கொண்டு வந்து எல்லாம் பார்த்து, அதுக்கு பிறகு நீதிபதிக்கு சொல்லி நீதிபதி அவங்களும் வந்து பார்த்து எல்லாம் செஞ்சிருக்காங்க. சாட்சி பார்க்கும் போதெல்லாம் எல்லாம் எடுத்திருக்கிறோம்.
ඊට පස්සේ අපි ඊට පස්සේ මේක විශේෂ සාක්ෂි හොයන්න සොකෝ නිලධාරීන් ගෙනාවා කියන්න. ඊට පස්සේ අපි තව ඊට අමතරව ඇඟි සලකුණු ගෙනාවා කියන්න. ගෙනල්ලා ඇවිල්ලා මේ සැකකරු හතර දෙනා හොයන්න අපි පුළුවන් තරම් උදේ ඉඳන් උත්සාහ කළා කියලා කියන්න. අපි එක්කෙනෙක් අල්ලගත්තා කියන්නේ ආ රිමාන්ඩ් කරා කියන්න.
இப்போ அந்த சம்பவம் அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த சம்பவத்துக்கு பிறகு நீதிபதி வந்ததுக்கு பிறகு திரும்ப வந்து இது கைவிரல் அடையாளம் அவங்களையும் கொண்டு வந்து எல்லாம் எடுத்திருக்குது. அந்த பொருள் யார் யார் கொண்டு வந்திருக்கிறது அதுல எல்லாம் இருக்குது. அது இல்லாம சந்தேக நபர் நாலு பேர் இருக்காங்க.
සර් නෑ සර් இல்ல இல்ல அவங்க வந்து சார் இங்க தான் இருக்காங்க சார்.
இல்ல கொஞ்சம் இருங்க. சந்தேக நபர் அதான்
හරි අපි දැන්
අර
அதுதான் கொஞ்சம் இருங்க.
දැන් මෙයාට කියන්න දැන්
නෑ නෑ සර් මෙයා ඒගොල්ලෝ මේ ඉන්නවා කියලා දන්නවනේ සර්. අයියෝ ඔයගොල්ලන්ට අල්ලන්න අල්ලගන්න බැරි කියලා නේ.
අපි දැන් අපි අපි දැන් ඊයේ ඊයේ ගමේ කට්ටියත් එක්ක විසිපහත් එක්ක ගියා කියන්න.
ඒගොල්ලෝ මේ තමයි ඉන්නේ.
இல்ல சார், இப்ப நே
හරිද? එයා ඇවිල්ලා කෝච් එකේ ඉන්න හිටපු එක නා කවුද දන්නවද ඒක තාත්තා. හරිද? එයාව මුල කරලා
சார் சொல்லுங்க, இந்த இடத்துக்குள்ள பிடிக்காட்டி எங்க பிடிக்க போறீங்க?
இல்ல இங்கதான் பிடிக்கணும்
எங்க பிடிக்கிற?
මේ තමයි අල්ලන්න ඕනේ.
எங்க பிடிக்கிற? எப்ப பிடிக்கிற?
delft එක අල්ලන්න ඕනේ. හරිද?
சார். இப்ப அதான் நாலு பேத்துல நாலு பேத்துல நாலு பேத்துல ஒருத்தவங்கள பிடிச்சிருக்குது.
වෙන කොයිම තැනක මේ යන්න ඕකලා අල්ලන්න ඕනේ. අපි ඇවිල්ලා
இல்ல அது இல்ல கொஞ்சம் இருங்க.
හරිද?
இப்ப அவங்களே கொண்டு இல்ல அப்ப அவங்களே கொண்டு போயிட்டு நாங்க ரிமாண்ட்ல போட்டிருக்கு தானே.
என்ன ஸ்ரீலங்கால இவ்வளவு கேஸ பிடிக்கிறாங்கன்னு, இவ்வளவு கேஸ பிடிக்கிறாங்கன்னு, எத்தனை கேஸ பிடிக்கிறாங்கன்னு, வாராங்கன்னு போறாங்கன்னு.
இல்ல அதுதான்
நெடுந்தி போலீஸ் நாலு வடக்கு இருக்கிறீங்கானே, நாலு வடக்கு இருக்கானே செய்யல வேணாம்.
சரி சரி சரி. இப்ப இல்ல இப்ப நான் நாலு பேத்துல சரி சரி இப்ப நாலு பேத்துல நாலு பேத்துல ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கிறோம் நாங்க.
யூனிஃபார்ம் இது போட்டு போலீஸ் நீங்க அத எல்லாம் உரியுங்க. மக்கள் உரியுங்க. அது இல்ல, நாங்க
ஓ நாலு பேத்துல ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி இருக்குது.
போலீஸ் ஒரு நாளை இந்த ஸ்ரீலங்கால இந்த கூட கேஸ பிடிக்கிறாங்க. நெடுந்தி போலீஸ் உங்களுக்கு முடியாது. பூரா பள்ளிக்கிட்டு போங்க, பள்ளிக்கிட்டு ஊரை விட்டு போங்க.
நாங்க பிடிக்க நாங்க நாலு
போலீஸ் வேணாம் போங்க. என்ன செய்றீங்க?
இல்ல இப்ப நாலு பேத்துல ஒருத்தவங்கள பிடிச்சிருக்குது.
என்ன செய்வீங்க? பிடிச்சிருங்க. என்ன பிடிச்சிருங்க? என்ன ஆறு பிடிச்சா? ஆறு பிடிச்சா? போலீஸ் பிடிச்சா?
அவங்கள பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிருக்கு தானே. இப்ப நாங்க இப்ப உங்களுக்கு உதவி செய்யறோம். நாங்க இப்ப நாலு பேத்துல ஒரு ஆளை பிடிச்சிருக்கு தானே. ஒரு ஆளை பிடிச்சிருக்கு. இப்ப மத்தவங்க மூணு பேரை பிடிக்கிறதுக்கு நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
எல்லா லஞ்சத்தையும் வாங்கி போட்டு
இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.